அனைவருக்கும் வணக்கம். UDISE plus போர்ட்டலில் வந்து வேறு பள்ளியிலேருந்து நமது பள்ளிக்கு வந்த மாணவர்களை ட்ராப்பாக்ஸ்லேருந்து எவ்வாறு இம்போர்ட் பண்ணுவது அப்படிங்கிற பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு க்ரோம் ப்ரௌசரில் UDISE plus அப்படின்னு கொடுத்து சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி UDISE plus dot gov dot in வந்திருக்கும். அதில் ஸ்டூடெண்ட் மாடியூல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு S D M S student database management system அப்படின்னு ஓப்பன் ஆகிருக்கும். அதில் கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா செலக்ட் ஸ்டேட் டு லாகின் இருக்கும். அந்த செலக்ட் ஸ்டேட் அப்படிங்கிற ட்ராப் டவுனை கிளிக் பண்ணி தமிழ்நாடு அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு கோ அப்படிங்கிறத கொடுங்க. கோன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லாகின் பேஜ் ஓப்பன் ஆகிருக்கும். அதில் யூசர் ஐடி, பாஸ்வேர்ட், கேப்ஷா கேட்கும். யூசர் ஐடி, பாஸ்வேர்டு அப்படிங்கிறதுல உங்கள் ஸ்கூலோட UDISE நம்ம ப்ளஸோட யூசர் நேம், பாஸ்வேர்டு என்டர் பண்ணிவிட்டு கேப்ஷா வந்து இந்த இங்கே டிஸ்பிளே ஆகக்கூடிய அந்த லெட்டர்ஸை வந்து டைப் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. User I D, password, captcha enter பண்ணிவிட்டு லாகின் அப்படிங்கிறத கொடுங்க. லாகின் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லாகின் ஆகிட்டு இந்த மாதிரி ஓப்பன் ஆகிருக்கும். அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கரண்ட் அகாடமிக் இயர் அப்படிங்கிற அந்த கோ டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்கூல் இன்ஃபர்மேஷன் இந்த மாதிரி வரும். அதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்டூடெண்ட் டேட்டாஸ் டேட்டாபேஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தோட அந்த ஹோம் பேஜ் வந்திருக்கும். அதில் ஸ்டூடெண்ட்டை வந்து இம்போர்ட் பண்ணுவதற்கு இம்போர்ட் மாடியூல் அப்படின்னு லெஃப்ட் சைடில் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு import with state, import outside state, Dropbox for inactive student லிஸ்ட்னு மூணு இருக்கும். நீங்கள் வித்தின் ஸ்டேட் இம்போர்ட் பண்ணுவதற்கு இம்போர்ட் வித்தின் ஸ்டேட் அப்படின்னு கோங்கிறத கொடுங்க. வேறு ஸ்டேட்டாக இருந்தது அப்படின்னா அவுட் சைட் ஸ்டேட்டுக்கு கீழே கூடிய கோ அப்படிங்கிறத கொடுங்க. இப்போ நம்ம வித்தின் ஸ்டேட்டில் இம்போர்ட் பண்ணுவதற்கு வித்தின் ஸ்டேட்டுக்கு கீழே கூடிய அந்த கோ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். கொடுத்தீங்கன்னா சர்ச் பை பென் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் பெர்மனன்ட் எஜுகேஷன் நம்பர்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. எமிஸில் எப்படி எமிஸ் ஐடி இருக்கிறதோ அதே போல் UDISE ப்ளஸில் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்குமே இந்த பென் நம்பர் இருக்கும். நீங்கள் பென் நம்பர் டேரெக்டாக தெரிஞ்சது அப்படின்னா ஸ்டூடெண்ட்டோட பென் நம்பர், அவங்களோட டேட் ஆஃப் பர்த்தை சர்ச் என்டர் பண்ணி கோ கொடுக்கலாம். பென் நம்பர் தெரியல அப்படின்னா get PEN and day date of birth அப்படின்னு ஒரு மேலே ப்ளூ கலர் பட்டன் இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஸ்டூடெண்ட்டோட ஆதார் நம்பரையும் அவங்களோட இயர் ஆஃப் பர்த், அதை பிறந்த வருடத்தையும் என்டர் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். ஸ்டூடெண்ட்டோட Aadhaar number, year of birth கொடுத்துட்டு சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு student PEN, date of birth அப்படிங்கிறது ரெண்டும் வந்திருக்கும். அதில் ஸ்டூடெண்ட் பென் அப்படிங்கிறத டபுள் கிளிக் பண்ணி காப்பி பண்ணிக்கோங்க. டேட் ஆஃப் பர்த்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்டூடெண்ட் பென் அப்படிங்கிறதுல அந்த நீங்கள் காப்பி பண்ணி வச்ச அந்த ஸ்டூடெண்ட்டோட பெர்மனன்ட் எஜுகேஷன் நம்பரை பேஸ்ட் பண்ணிடுங்க. டேட் ஆஃப் பர்த் அப்படிங்கிற இடத்துல அந்த ஸ்டூடெண்ட்டோட டேட் ஆஃப் பர்த்தை வந்து என்டர் பண்ணுங்கள். Pen number, date of birth enter பண்ணிவிட்டு கோ அப்படிங்கிறத கொடுங்க. கோ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டூடெண்ட் ஸ்டேட்டஸ் வந்திருக்கும். அதில் ஸ்டூடெண்ட் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறதுல ட்ராப் பாக்ஸ்னு கொடுத்துருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸோட பேசிக் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. Student name, gender, date of birth, permanent education number, இந்த டீட்டெயிலாம் வந்திருக்கு. சைடில் கரண்ட் ஸ்கூலிங் டீட்டெயில்ஸில் வந்து ட்ரா பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. மேலேயே வந்து not eligible to இம்போர்ட்னா ரெட் கலரில் இருக்கும். க்ரீன் கலரில் இருந்தது அப்படின்னா எலிஜிபிள் டு இம்போர்ட்னு அர்த்தம். இது க்ரீன் கலரில் தான் இருக்குது, ட்ரா பாக்ஸில் இருக்குது. எலிஜிபிள் கிளாஸ் ஃபார் அட்மிஷன் கொடுத்துருக்காங்க ஃபோர்த்துன்னு. இதை வந்து நீங்கள் மாற்றணும் அப்படின்னா பிளாக் எம்ஐஎஸ் கோஆர்டினேட்டரை சொன்னீங்க, அப்படி பிளாக் கோஆர்டினேட்டர் சொன்னீங்கன்னா அவங்க ட்ரா பாக்ஸில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டோட அந்த எலிஜிபிள் கிளாஸை வந்து சேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. இந்த ஸ்டூடெண்ட்டை வந்து ஃபோர்த்துக்கு வந்து நீங்கள் அட்மிட் பண்ணிக்கலாம். சப்போஸ் ஃபிஃப்த்துக்கு அப்டேட் ப அட்மிட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பிளாக் கோஆர்டினேட்டர் சொல்லி இந்த எலிஜிபிள் கிளாஸ் ஃபார் அட்மிஷனுங்கிறத ஃபிஃப்த்துக்கு மாற்றணும். கீழே வந்து ப்ரீவியஸ் ஸ்கூலிங் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறதுல எந்த ஸ்கூலில் படித்தாங்க இதுக்கு முன்னால் அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் வந்து வந்திருக்கு. நீங்கள் இந்த ஸ்டூடெண்ட்டை இம்போர்ட் பண்ணுறதுக்கு கீழே வந்தீங்க அப்படின்னா இம்போர்ட் டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுன்னு வந்துட்டு இம்போர்ட் கிளாஸ் வந்து ஃபோர்த்து, செலக்ட் செக்ஷன் அப்படிங்கிறதுல செக்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். டேட் ஆஃப் அட்மிஷன் அப்படிங்கிறதுல உங்கள் ஸ்கூலில் என்றைக்கு அட்மிட் ஆனாங்களோ அந்த டேட்டை வந்து என்டர் பண்ணுங்கள். செக்ஷனையும் டேட் ஆஃப் அட்மிஷன் என்டர் பண்ணிவிட்டு இம்போர்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா are you sure you want to import the student அப்படின்னு போட்டு student name, previous class, class to be admitted, imported by admitted அந்த டீட்டெயில் வந்திருக்கு. நீங்கள் கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் கன்ஃபார்ம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்டூடெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லி இம்போர்ட்டட்னு வந்துடும். நீங்கள் ஓகே கொடுத்துருங்க. இப்போ நீங்கள் ஸ்கூல் டேஷ்போர்டில் போயிட்டு வியூ மேனேஜ் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அந்த ஸ்டூடெண்ட் வந்து டேஷ்போர்ட் லைனில் கிளாஸ் ஃபோருக்கு போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இம்போர்ட்டட் அப்படின்னு இருக்கும் அந்த பென் நம்பருக்கு கீழே. ஸோ இதே போல் வேறு பள்ளியிலேருந்து நமது பள்ளிக்கு வந்த மாணவர்களை வந்து இம்போர்ட் மாடியூல் மூலமாக ட்ராபாக்ஸிலிருந்து இம்போர்ட் செய்து கொள்ளலாம். நன்றி.